இலவு காத்த கிளி போல காத்திருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில் கல்லை தூக்கி போட்டிருக்கிறது இன்றைய சந்திப்பு. எதன் அடிப்படையில் நம்பி அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவது என்கிற பெரிய கேள்வி premalatha அவர்களுக்கு இருந்திருக்க கூடும். இன்னொன்று, இன்றைக்கு அவரே அவருடைய கட்சி அலுவலகத்தில் பேசுகிற போது சொல்கிறார், மாவட்ட செயலாளர்களுடைய பெரும்பான்மை கருத்து என்று சொல்லி. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெற்றி கூட்டணிக்கு தேமுதிக வந்திருக்கிறது. இந்த வெற்றி தேமுதிகவுக்கு தேவைப்படுகிறது. ஒருவேளை இந்த தேர்தலிலும் தேமுதிக தவறான முடிவை எடுத்திருக்குமே ஆனால் Congress தரப்புல தொடர் நெருக்கடிகள் வருது. ஒரு பக்கம் ராஜ்யசபா, இன்னொரு பக்கம் முப்பது சீட்டுன்றாங்க, முப்பத்தஞ்சு சீட்டுன்றாங்க. அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே பெற்ற இடங்களை விட குறைவான இடங்கள் தான் Congress உக்கு கொடுக்க முடியுங்கிற சூழல். இப்ப இந்த தேமுதிகவினுடைய வருகை இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் நெருக்கடியை தந்திருக்கிறதே தவிர, இரண்டு மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக, மேலிட பொறுப்பாளராக பணியாற்றியவராக இருக்காரு. அவர்கிட்ட நேற்றைக்கு அரசியலுக்கு வந்த, அரசியல் அரிச்சுவடியே தெரியாத, அரசியலில் ஆளாகலத்தை பார்க்காத விஜயகாந்தினுடைய மகன் எதிர்த்து நின்னு மாணிக்கம் தாகூரை கடைசி வரைக்கும் விரட்டுறாரு, நொடி வரைக்கும் விரட்டுறாரு. எதிர்தரப்புக்கு போற வாய்ப்பு தடுத்து நிறுத்தப்பட்டுரும், திமுகவுக்கு போக மாட்டாங்க, திமுக அகாமடேட் பண்ணாதுன்னு நினைச்சாங்க. அவங்களுக்கு இருந்த கணக்கே அதான். ஒண்ணு, இந்த ஓட்டு வந்தா நமக்கு வரும், இல்ல எதிர்தரப்புக்கு போவாது, அது வரைக்கும் நமக்கு பலம் அப்படிங்கிற அந்த மனநிலையில் தான் edappadi palanisamy இதுவரை நகர்ந்துகிட்டு இருந்தார். அதை பெரிய ராஜதந்திரம்னு நினைச்சாரு அவரு. ஆனா நீங்க பனையூர் பங்களாக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டா உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க. நீங்க என்ன ஜெயலலிதாவா போயஸ் கார்டன் இல்லத்துக்கு எல்லாரும் தேடி இருந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தது மாதிரி தெரிவிப்பாங்கிறதுக்கு நீங்க யாரு சார்? முதல்ல அரசியல் களத்துல கூட்டணிக்கான வியூகம் என்ன வகுத்திருக்கீங்க?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மிக முக்கியமான நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருக்குது. தேமுதிக என்ன செய்ய போகிறது? அவங்க வந்து vijay பக்கம் சேர போறாங்களா, அதிமுக பக்கம் சேர போறாங்களா? இப்போ ஈசா யோகா மையத்துக்கு கூட போயிருந்தாங்க. ராஜ்நாத் சிங் வந்திருந்தாரு, எல்முருகன் வந்திருந்தாரு. எல்லாமே மாறப்போகுது அப்படிலாம் வந்து பேச்சுக்கள் இருந்தபோது திடுதுப்புன்னு எல்லாமே காலையில செய்தியே, தலைப்பு செய்தியே மாறிவிட்டது. எப்படி நடந்தது, எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னை ஒரு ராஜதந்திரி என்று மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் இன்றைய நிகழ்வு செய்தி சொல்லி இருக்கிறது. இலவு காத்த கிளி போல காத்திருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில் கல்லை தூக்கி போட்டிருக்கிறது இன்றைய சந்திப்பு. நீங்கள் குறிப்பிட்டதை போல ஈசா யோகா மையத்தில் சிவராத்திரியில் வைத்து கூட்டணி முடிவை எடுத்து விடலாம் என்று கருதினார்கள். ஏறக்குறைய கூட்டணியும் பேசி முடிவாகப்பட்டதாகத்தான் செய்திகள் சொல்லப்பட்டன. ஆனால் Edappadi Palaniswami யை நம்புவதற்கு premalatha அவர்கள் தயாராக இல்லை. பாரதிய ஜனதா கட்சியின் மீது அவருக்கு என்ன பார்வை இருக்கிறது என்பதை தாண்டி கூட்டணிக்கு தலைமை தாங்க போவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தான். இல்லை என்று சொன்னாலுமே கூட இடங்களை ஒதுக்க போவது அதிமுக தானே, பாஜக இடங்களை ஒதுக்க முடியாது. அப்போ ஏற்கனவே மாநிலங்களவை தருவதாக சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றியவர் edappadi palanisamy. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று கடிதமே எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையிலாவது இப்போது நடந்து கொண்டாரா edappadi palanisamy என்று சொன்னால் அதுவும் இல்லை என்கிற நிலையில் எதன் அடிப்படையில் நம்பி அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவது என்கிற பெரிய கேள்வி premalatha அவர்களுக்கு இருந்திருக்க கூடும். இன்னொன்று, இன்றைக்கு அவரே அவருடைய கட்சி அலுவலகத்தில் பேசுகிற போது சொல்கிறார், மாவட்ட செயலாளர்களுடைய பெரும்பான்மை கருத்து என்று சொல்லி. உண்மையிலேயே நான் விசாரித்த வரையில் தேமுதிகவினுடைய மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்றுதான் விரும்பினார்கள். ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெற்றியை பெற்ற அந்த கட்சி அதன் பிறகு வெற்றி பெறவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் விருதாச்சலத்துல வெற்றி பெற்றார் விஜயகாந்த். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு நடந்த சட்டமன்ற பொது தேர்தலில் எதிர்கட்சி நிலைக்கு வந்தது தேமுதிக. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு தொடர் தோல்விகள் தான். அதுல ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் விஜயகாந்தியினுடைய அரசியல் வேறு விதமாக போயிருக்க வேண்டிய நேரம். பழம் நழுவி பாலில் விழப்போகிறது என்று தமிழ்நாட்டில் இருந்த ஒரு முதுபெரும் தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருத்து தெரிவித்தார். ஏறக்குறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்து விட்டதாகத்தான் செய்திகள் வந்தன. ஆனால் திடீரென்று வைகோவினுடைய பேச்சை நம்பி வைகோ சொன்னதை கேட்டு நீங்கள் முதலமைச்சராக வேண்டியவர் அல்லவா, உங்களை அழைத்து இருபது இருபத்தி ஐந்து தொகுதிகளை கொடுத்து உங்களை முடக்க பார்க்கிறார் கலைஞர், நீங்கள் கலைஞருடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள் என்று சொல்லி விஜயகாந்தினுடைய மூளையை சலவை செய்ததனுடைய விளைவு அன்றைக்கு தன்னுடைய கட்சியை நிலைநிறுத்தி கொண்டு மீண்டும் தான் எத்தனை இடங்களை இரண்டாயிரத்தி பதினொன்னில் பெற்றோமோ அத்தனை இடங்களை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அதை வைகோவினுடைய பேச்சை நம்பி தவறவிட்டவர் விஜயகாந்த். இதையெல்லாம் விட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வரக்கூடிய வாய்ப்பு அன்றைக்கு தட்டி பறிக்கப்பட்டது. இன்னும் ஒருபடி நான் மேலே சென்று சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருப்பதற்கான சூழலும் அன்றைக்கு அமைந்திருக்கும், ஒருவேளை தேமுதிக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தால். இதெல்லாம் இன்றைக்கு நடந்து முடிந்து விட்டன. அதெல்லாம் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்குள்ள போனா இன்றைய செய்தியை பேச முடியாது, நிறைய பேச வேண்டிய சூழல் வரும். ஆனா அதெல்லாம் நடக்காத சூழலில் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெற்றி கூட்டணிக்கு தேமுதிக வந்திருக்கிறது. இந்த வெற்றி தேமுதிகவுக்கு தேவைப்படுகிறது. ஒருவேளை இந்த தேர்தலிலும் தேமுதிக தவறான முடிவை எடுத்திருக்குமே ஆனால் தேமுதிக இந்த தேர்தலோடு முடிந்து போயிருக்கும் என்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் இல்லை, கொள்கை கோட்பாடு தத்துவம் என்று எதையும் நீங்கள் முன்னிறுத்துவதற்கு எதுவுமே இல்லை. கடைசியாக நடந்த அந்த கட்சியினுடைய மாநாட்டில் கூட உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்கிறார்கள். எங்களுக்கு வெற்றி தான் கொள்கை என்று சொன்னார் அம்மையார் premalatha அவர்கள். அது எப்படி வெற்றி கொள்கையாக இருக்க முடியும்?
கோட்பாடு, தத்துவம், கொள்கை இவையெல்லாம் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டது இல்லையா? வெற்றி தோல்விகள் கொள்கையை நிர்ணயித்து விட முடியுமா என்ன? இதையெல்லாம் தாண்டித்தான் கொள்கை நிலை பெறும், சித்தாந்தம் நிலை பெறும். ஆனாலும் அவர்களுக்கு அப்படி ஒரு கணக்கு இருந்தது. அதுதான் தங்களுடைய கொள்கை என்றே சொன்னார்கள். வெற்றிதான் கொள்கை என்று பேசுகிற ஒரு கட்சி வெற்றியை பெறாமல் எத்தனை நாளைக்கு நகர்ந்து விட முடியும்? இன்றைக்கு இந்த வெற்றி தேவைப்படுகிற வெற்றியாக இருக்கிறது. அந்த வெற்றியை திமுக தான் உறுதி செய்ய முடியும் என்று தேமுதிக நம்பி இருக்கிறது. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மக்கள் நீதி மையத்துக்கு கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற பொது தேர்தலில் தருவதாக சொன்ன ஒரு மாநிலங்களவையை நூறு விழுக்காடு கொடுத்திருக்கிறார். யாரு? திமுகவினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். வைகோவுக்கு ஒரு ராஜ்யசபா தரதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒப்பந்தமாச்சு. அதை ரெண்டாயிரத்தி இருபதுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொடுத்தார். அது மட்டும் இல்ல சார், அவர் அப்போ ஒரு கேஸ்ல கன்விக்ட் ஆயிட்டார். கன்விக்ட் ஆன உடனே சொன்னாரு, ஆனா இந்த கேஸ்ல நீங்க வந்து அந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைக்க சொல்லி அப்பீலுக்கு போங்க, ஒருவேளை நிறுத்தி வைக்கலன்னா இதுக்கு அவகாசம் எடுத்ததுன்னா அடுத்த டென்யூர்ல கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ராஜ்யசபா பொறுப்பை நான் கொடுக்குறேன்னு சொன்னார். ஏன் அதை சொன்னாருன்னா, மதிமுகவுக்கு கொடுத்த சீட்டுன்னு தான் அறிவிப்பு. மதிமுகனா வைகோ மட்டும்தானா? அதற்கு அடுத்த நிலையில யாருமே இல்லையா? அப்போ இந்த கேள்வி வரும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் திமுகவினுடைய தலைவர் என்ன சொன்னாருன்னா, மதிமுகவுக்கு ஒதுக்கியாச்சு, அண்ணன் வைகோவுக்கு இல்லைன்னா வேற யாராவது அந்த கட்சியில நிப்பாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவர் என்ன பண்ணாரு, எனக்கு தான் அந்த சீட்டு, வைகோவுக்கு தான் கொடுத்தாங்களே தவிர மதிமுகவுக்கு கொடுக்கலன்னு சொன்னோன்னா இவருடைய பேச்சை கேட்டு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு தாயுள்ளத்தோடு நடந்து கொண்டார். இல்ல இல்ல உங்க கட்சிக்கு ஒதுக்கியாச்சு, இனிமே நான் நீங்களாச்சு சீட்டாச்சு பாத்துக்கங்கன்னு சொல்லல. அடுத்த வாய்ப்பு வருகிற போதும் தரோம்னு சொன்னாங்க. என்ஆர் இளங்கோவை கேண்டிடேட்டா அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அதன் பிறகு இந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்ட காரணத்தால், இந்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட காரணத்தால் மீண்டும் மாநிலங்களவைக்கு போனார். இப்போ இவ்வளவு நம்பகத்தன்மையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாநிலங்களவை தேர்தலில் மட்டும் பெற்றிருக்கிறார். ஒட்டுமொத்த தேர்தல் நான் சொல்ல மாட்டேன். எல்லா தேர்தல்களிலும் அவருடைய கணக்கு என்பது எப்படி இருந்திருக்கிறது என்பதை தாண்டி மாநிலங்களவை தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு தருவதாக சொன்ன வாய்ப்பை நூறு விழுக்காடு கொடுத்திருக்கிறது திமுக. இப்ப இல்ல, கலைஞர் காலத்திலிருந்து டி கே ரங்கராஜன் போனார், எப்படி போனாரு? அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் போய் ஒன்றிய அமைச்சரவையில அங்கம் வகிச்சாரு, எப்படி போனாரு? இப்படி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குவதாக சொன்ன இடங்களை எல்லாம் முழுமையாக ஒதுக்கி தந்து அவர்களை மாநிலங்களவைக்கு அனுப்பியிருக்கு. இன்றைக்கு பேசுகிற மாணிக்கம் தாகூரினுடைய நெருங்கிய உறவினர் சுதர்சன நாச்சியப்பன், அவரை மாநிலங்களவைக்கு அனுப்பியதும் திமுக தான். அதனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இப்போது பேச்சுவார்த்தை ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு பிளஸ் ஒன்னு என்கிற செய்தி எல்லாம் சொல்கிறார்கள். அதிகபட்சமாக ஏழு சட்டப்பேரவை இடங்களையும் ஒரு மாநிலங்களவை இடங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது நம்பத்தகுந்த கூட்டணி என்கிற எண்ணத்துக்கு premalatha அவர்கள் வந்திருக்க கூடும். அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி அமையப்பட்டிருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன்.
இப்ப தேமுதிக உள்ள வந்ததுனால இங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாயிருக்குது, அவங்களுடைய நம்பர்ஸை வந்து குறைப்பாங்க. விசிகே, சிபிஎம், சிபிஐ எல்லாம் இருக்குது, மதிமுக இவங்களுக்கெல்லாம் கொடுக்குற நம்பர்ஸை வந்து குறைக்கிற மாதிரி சூழல் வரும். ஏன்னா Congress வந்து பிடிவாதம் பண்றதுனால அங்க குறைக்க முடியாது. அப்ப இது என்ன பண்றது, ஒரு நெருக்கடி உருவாகி விட்டது திமுகவில் அப்படின்னு விமர்சனங்கள் வருது.
இல்ல, திமுக கூட்டணியில் நெருக்கடி என்பதை நான் அப்படி புரிந்து கொள்ளவில்லை. ரெண்டு கட்சிகளுக்கு நெருக்கடி வெளிப்படையாக பேச வேண்டும் என்று சொன்னால், ஒன்று Congress, இன்னொன்று மதிமுக. Congress உக்கு என்ன நெருக்கடி என்று சொன்னால், தேமுதிக உள்ளே வந்திருக்கிற போது கூடுதல் இடங்களை வைத்திருக்கிற கட்சியில் தான் குறைக்க முடியும். நீங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு சீட்டு தான் சார் போன தேர்தல்ல. இன்றைக்கு அந்த கட்சி தனித்துவமாக இயங்குகிற நிலைக்கு வந்துருச்சு. தேர்தல் அரசியலில் ஒரு அடையாளத்தை பெற்றிருச்சு அந்த கட்சி. அரசியல் அங்கீகாரம் பெற்று விட்டது தேர்தல் ஆணையத்துல அந்த கட்சி. அப்ப நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களை வைத்திருக்கிறாங்க. ஆறுல இருந்து எப்படி நீங்க குறைக்க முடியும்? குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அப்ப குறைந்தபட்சம் ஆறையாவது கொடுக்கணும். அவங்க எட்டு ஒன்பது டிமாண்ட் பண்றாங்க, அதுல நீங்க ஆறையாவது கொடுத்தாகணும். இரண்டு பொது உடைமை இயக்கங்களுக்கும் ஆறு, அந்த ஆறை நீங்க மீண்டும் கொடுத்தாகணும். அதை குறைக்க முடியாது. அப்படியே குறைத்தாலும் அஞ்சு. தேமுதிகவுக்கு ஆறோ ஏழோன்றப்ப எந்த இடத்துல இருந்து கொடுப்பீங்க நீங்க? இப்போ வலிமை குறைந்திருக்கிற மதிமுக இரண்டாக பிளவுபட்டு போச்சு. அதே நேரத்துல வைகோவினுடைய நிலைப்பாடு என்ன, வைகோ எந்த மாதிரியான நிலைப்பாட்டெல்லாம் எடுப்பாருன்றதை தமிழ்நாடு முதலமைச்சர் உணர்ந்தே இருக்காரு. அவர் இப்ப ராஜ்யசபா கேட்டு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாரு. அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சட்டப்பேரவை தேர்தலில் கூடுதல் குறைவான இடங்கள் கிடைச்சா கூட பரவாயில்ல, வைகோவுக்கு மீண்டும் ராஜ்யசபா என்கிற குரலை மாவட்ட செயலாளர்கள் பேசிட்டாங்க. இருக்கிறது நாலு ராஜ்யசபா. அந்த நாலு ராஜ்யசபாவில வைகோவுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு தேமுதிகவுக்கு ஒண்ணு கொடுத்துட்டா ரெண்டு சீட்ல தான் நிக்குமா திமுக? அப்ப இந்த சிக்கல் இருக்கு. ஏற்கனவே Congress உம் ஒரு ராஜ்யசபா குரலை உயர்த்துறாங்க. இப்ப யாருக்கு குறைச்சு கொடுக்க முடியும்னா மதிமுகவுக்கும் Congress உக்கும் தான் குறைத்து கொடுக்க முடியும். இந்த ரெண்டு கட்சிகள் என்ன முடிவெடுக்க போறாங்கன்றதுதான் இப்ப நெருக்கடியே தவிர திமுக கூட்டணிக்குள் நெருக்கடி இல்லை. இந்த ரெண்டு கட்சிக்கு தான் நெருக்கடி. நீங்க அப்படித்தான் அதை புரிந்து கொள்ளணும். இப்ப மதிமுக ஆறு இடங்கள் வாங்கினாங்க, அதுல நாலு இடங்கள் வெற்றி பெற்றாங்க, ரெண்டு இடங்கள் தோல்வி. தோல்வியை தழுவிய ரெண்டு பேர் வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் திமுக தரப்புல இருக்காங்க. இன்னைக்கு ஒருவர் கூட்டணி முடிவுக்கு வந்துட்டாரு, ஒருவர் திமுகலே ஐக்கியம் ஆயிட்டாரு. அந்த நாலு எம்எல்ஏலயே ஒரு எம்எல்ஏ திமுக ஆதரவு எம்எல்ஏவாகத்தான் இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறாரு. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அவர் திமுக எம்எல்ஏவாகவே ஆயிட்டார். இந்த தடவை சீட்டு கொடுக்கலன்னா திமுகலே போய் ஐக்கியமாயிடுவார், அந்த நிலையில இருக்காரு. அப்போ திமுக இதெல்லாம் பாக்குறாங்க. இன்னொன்னு, Congress தரப்புல தொடர் நெருக்கடிகள் வருது. ஒரு பக்கம் ராஜ்யசபா, இன்னொரு பக்கம் முப்பது சீட்டுன்றாங்க, முப்பத்தஞ்சு சீட்டுன்றாங்க. அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே பெற்ற இடங்களை விட குறைவான இடங்கள் தான் Congress உக்கு கொடுக்க முடியுங்கிற சூழல். இப்ப இந்த தேமுதிகவினுடைய வருகை இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் நெருக்கடியை தந்திருக்கிறதே தவிர திமுக கூட்டணிக்கு எந்த நெருக்கடியும் தரவில்லை. இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், வைகோவினுடைய தேவை இப்ப இருக்கா திமுக கூட்டணிக்கு? வைகோவினுடைய வாக்குகள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற வாக்குகளை இப்ப தேமுதிக பெற்றுக் கொடுக்குது. தேமுதிக அந்த விருதுநகர் பகுதியில, சாத்தூர் பகுதிகளில் வைகோவுக்கு சொல்லப்பட்ட அந்த ஓட் பேங்கை இப்ப தேமுதிக கவர் பண்ணி கொடுத்துரும். இதை தாண்டி வேற என்ன பெரிய சேதாரம் இருக்கு வைகோவால? வைகோ போனா என்ன, இருந்தா என்ன, அந்த மனநிலைக்கு வருவாங்கல்ல திமுக. அதனாலதான் முந்தா நாள் திருபுவனத்தில் நடந்த கூட்டத்துல வைகோ சொல்லியிருக்காரு, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எங்களால் பூர்த்தி செய்ய முடியாது, மாவட்ட செயலாளர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் ரொம்ப ஆசைக்கு ஆட்படாதீங்க, என்னால இந்த தேர்தல்ல நீங்க நினைக்கிற மாதிரி இடங்களை எல்லாம் பெற தர பெற முடியாதுன்னு பீடிகை போட்டாரு. நேற்றைக்கு ஒரு பிரதான ஊடகத்துக்கு வைகோவினுடைய மகன் பேசுறாரு, காமராஜரை பெரியாரை இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கிற இடத்தில் vijay இருக்கிறார், அதனால் அவருடைய அரசியல் வரவு தேவைதான்னு பேசுறாரு. இப்ப இதெல்லாம் ஒரு சமிஜைகளாக நான் புரிந்து கொள்றேன். அதே மாதிரி இப்ப Congressல பாத்தீங்கன்னா, Congress விருதுநகர்ல என்ன ஓட் பேங்க் வச்சிருக்கோ அதை விட கூடுதலான ஓட் பேங்கை தேமுதிக வச்சிருக்கா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம பார்த்தோமா இல்லையா? மாணிக்கம் தாகூர் கடைசி நேரத்தில் தப்பி பிழைத்து தானே வந்தாரு விஜயகாந்தினுடைய மகன் கிட்ட. மூன்றாவது முறை இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சார், ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் மாணிக்கம் தாகூர், அந்த தொகுதியில் நன்கு பரிச்சயமானவர். இதையெல்லாம் தாண்டி Congress கட்சியினுடைய பெரிய தலைவர்னு சொல்றாங்க அவரு. அவரும் அதை சொல்றாரு, நான் கார்கே பெரியவர்கிட்டயே பேசிட்டேன்றார். கார்கே பெரியவர்கிட்டயே பேசுற அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிற ஒரு தலைவரா இருக்காரு. இரண்டு மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக, மேலிட பொறுப்பாளராக பணியாற்றியவராக இருக்காரு. அவர்கிட்ட நேற்றைக்கு அரசியலுக்கு வந்த, அரசியல் அரிச்சுவடியே தெரியாத, அரசியலில் ஆளாகலத்தை பார்க்காத விஜயகாந்தினுடைய மகன் எதிர்த்து நின்னு மாணிக்கம் தாகூரை கடைசி வரைக்கும் விரட்டுறாரு, நொடி வரைக்கும் விரட்டுறாரு. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் யாருன்னா விருதுநகர்ல Congress சார்பில் போட்டியிட்ட மாணிக்கம் தாகூர் தான். அப்போ Congress ஐ விட வலுவாகத்தானே இருக்கு தேமுதிக அந்த பகுதிகளில். அப்ப அந்த டேமேஜ் கண்ட்ரோலையும் Congressக்கு தேமுதிகவை வச்சு பண்ணிட்டாங்கன்னு தானே பொருள். எனவே இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் நெருக்கடி இருக்கிறதே தவிர கூட்டணியில் நெருக்கடி இருப்பதாக நான் கருதவில்லை.
இப்ப தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்துருச்சு, இந்தியா கூட்டணிக்கு வந்துருச்சு அப்படின் போது அதிமுக இப்ப என்ன செய்யும்? அதிமுக பெருசா எதிர்பார்த்தாங்க இல்லையா? இவங்களை வச்சு நிறைய கால்குலேஷன் எல்லாம் போட்டிருந்தாங்க, ஒரு பெரிய கூட்டணியை கட்டிடுவோம், தேமுதிக வந்து விடும் அப்படிலாம் சொன்னாங்க. ஏற்கனவே இருந்துமே தேமுதிக அவங்க கூட இருந்துமே அவங்க தோத்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்படி இருக்கும்போது இப்ப அவங்களை இழந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அதிமுகவுடைய நிலை என்ன, விஜயுடைய நிலை என்ன?
இல்ல, பெருத்த ஏமாற்றம் அதிமுக தரப்புக்கு கிடைத்திருக்கிறது. அவங்க என்னன்னா, தேமுதிக வரும் என்பதை தாண்டி ரெண்டு கணக்கு வச்சிருந்தாங்க. ஒண்ணு, தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரும், இல்லைன்னா அந்த எதிர்தரப்புக்கு போற வாய்ப்பு தடுத்து நிறுத்தப்பட்டுரும், திமுகவுக்கு போக மாட்டாங்க, திமுக அகாமடேட் பண்ணாதுன்னு நினைச்சாங்க. அவங்களுக்கு இருந்த கணக்கே அதான். ஒண்ணு, இந்த ஓட்டு வந்தா நமக்கு வரும், இல்ல எதிர்தரப்புக்கு போவாது, அது வரைக்கும் நமக்கு பலம் அப்படிங்கிற அந்த மனநிலையில் தான் edappadi palanisamy இதுவரை நகர்ந்துகிட்டு இருந்தார். அதை பெரிய ராஜதந்திரம்னு நினைச்சார் அவரு. ஆனா அவர் எந்த வியூகத்தை வகுத்திருந்தாரோ அந்த வியூகத்தை முனைமுழுங்க செய்கிற வேலையை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சார். அதனால்தான் நான் தொடக்கத்துல சொன்னேன், தன்னை ஒரு ராஜதந்திரி என்பதை மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு சொன்னேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, தேமுதிகவுக்கு எந்த விதமான வாக்கு வங்கியும் இல்லை அப்படிங்கிற நிலையில நீங்க தேமுதிகவை கொண்டு போய் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட தேமுதிக ஏதோ ஒரு ஃபேக்டரை உருவாக்குது, ஒரு சமூக வாக்குகளையாவது பெறுதுங்கிற அந்த விஷயத்தை நீங்க வந்து புறந்தள்ளி விடவே முடியாது. இன்னொன்று, வெற்றி தான் இலக்குன்னு தேர்தலில் நிர்ணயிக்கப்பட்டதற்கு பிறகு கேவலம் கல்லாப்பட்டி சிங்காரம் என்று சொன்ன தினகரனையே சகோதரர் தினகரன் என்று சொல்லி அரவணைத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் தேமுதிகவுக்கும் திமுகவுக்கும் என்ன பிணக்கு இருக்கு? தேமுதிக என்ன திமுகவை பெருசா எதிர்க்கக்கூடிய நிலையில இருக்கு? அந்த திராணியும் தெம்பும் தேமுதிகவுக்கு இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். இன்னொன்று, விஜயகாந்த் மீது மிகுந்த அன்பு கொண்ட இயக்கமாக திமுக இருந்திருக்கு. கலைஞர் தலைமையில தான் சார் அவங்களுக்கு கல்யாணமே. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலமைச்சராக இருந்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சரான தளபதி அவர்களும் சரி, துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்களும் சரி, விஜயகாந்தினுடைய மறைவுக்கு காட்டிய கரிசனமும் அக்கறையும் இருக்குல்ல, அவருடைய உடலை எடுத்து வருவதற்கு அவர்கள் கொடுத்த ஏற்பாடுகள் இருக்குல்ல, அதை premalatha அவர்களே பாராட்டி பேசியிருக்கார். அப்போ எந்த பிணக்கும் இல்லை. அதனால இந்த கூட்டணி அமைவது என்பது ஒரு பெரிய சர்ச்சைக்குரியதாக அமையாது அப்படிங்கிற நிலையிலிருந்து திமுக அந்த முடிவை எடுத்துட்டாங்க. ஆனா அதிமுக என்ன நினைச்சிருந்ததுன்னா, தன் பக்கம் வரும் என்று கருதி கொண்டிருந்த ஒரு கட்சியை இன்றைக்கு இழந்ததன் மூலமாக அதிமுக கூட்டணியில் இனி சேருவதற்கு எந்த பெரிய கட்சியும் இல்லை என்கிற நிலைக்கு வந்துருச்சு. வேற பெயர் சொல்லத்தக்க கட்சி யார் இருக்கா? இருந்த ஒரே கட்சி தேமுதிக தான். இப்ப வேணா கடைசியா மதிமுக வேணா வேற வழி இல்லாம இங்க இருந்து தாங்க முடியாம அங்க போலாம். ஆனா அவங்களுக்கும் ஒரு மாநிலங்களவை டிமாண்ட் இருக்கு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவது சரியானால் வைகோ அங்க போனா அங்கேயும் போய் ஒரு மாநிலங்களவையை கேட்பாரு. அதனால அதுவும் ஒரு நெருக்கடி தான். இப்ப அதிமுகவுக்கு தலையில் இடியை இறக்கியதை போன்ற ஒரு சூழலை இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உருவாக்கி விட்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிமுக பெருத்த ஏமாற்றத்தில் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
vijay கூடயும் சேர்ந்துருவாங்க. அவர் vijay வந்து ஏற்கனவே விஜயகாந்தால் அறிமுகம் செய்யப்பட்டவர் அப்படின்ற நன்றி உணர்ச்சியெல்லாம் எஸ்ஏசி பல இடங்கள்ல பேசியிருக்கிறார். இவரும் வந்து கேமியோ அப்படின்னு விஜயகாந்த வந்து அவருடைய படத்துல எல்லாம் வந்து கொண்டு வந்தாரு. விஜயகாந்த வந்து பாராட்டி எல்லாம் பேசுறாரு. தேமுதிக கூட்டணிக்கு வந்துவிடும் அப்படிலாம் ரொம்ப நம்பினாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் அப்படின்னு எல்லாரையும் அவர் டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல அவங்க எப்படி கோட்டை விட்டாங்க? Congress எதிர்பார்த்தா போல அவங்க தேமுதிகவையும் எதிர்பார்த்தாங்க இல்லையா? கூட்டணிக்கு வருவாங்க, நிறைய சீட்டு கொடுப்போம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
இல்ல, அதாவது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். vijay எதிர்பார்த்தார் அப்படிங்கிறதே என்னால ஏற்க முடியல. எப்படி எதிர்பார்க்கிறார் அவரு? அதற்குண்டான நகர்வுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு? முதல்ல நீங்க பனையூர் பங்களாக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டா உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க. நீங்க என்ன ஜெயலலிதாவா போயஸ் கார்டன் இல்லத்துக்கு எல்லாரும் தேடி இருந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தது மாதிரி தெரிவிப்பாங்கிறதுக்கு நீங்க யாரு சார்? முதல்ல அரசியல் களத்துல கூட்டணிக்கான வியூகம் என்ன வகுத்திருக்கீங்க?
இப்போ அதிமுக அணி பலமானதற்கு காரணம் vijay இல்லையா? யார் காரணம்? vijay தரப்பிலிருந்து சமிக்ஞைகள் கொடுக்கப்பட்டிருக்குமே ஆனால், vijay தரப்பிலிருந்து முறையான அணுகுமுறைகள் கூட்டணிக்காக இருந்திருக்குமே ஆனால், இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற சில சின்ன சின்ன கட்சிகள் vijay பக்கம் வந்திருப்பாங்களே. ஓ பன்னீர்செல்வம் இப்ப வரைக்கும் எந்த நிலைப்பாடும் எடுக்காம இருக்காரு. அவருக்கு என்ன பெரிய களம் இருக்கு? ஒரு வேக்கண்ட் லேண்ட் மாதிரி இருக்காரு. யாரு வேணுமோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்க வேண்டியதுதானே, யாரு வேணுமோ இறங்கி விளையாட வேண்டியது தானே. அப்போ அந்த இடத்துல கூட இறங்கி விளையாடி வெற்றியை கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் பெற முடியாத நிலையில் vijay இருக்கிறாரு. இதுக்கிடையில செங்கோட்டையன் வேற அங்க போய் உட்கார்ந்திருக்காரு. செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி வந்ததற்கு பிறகும் கூட்டணிக்கான வியூகங்களை வகுக்க முடியாத நிலைமையில vijay இருக்காருன்னா விஜய்க்கு என்ன பெரிய ஏமாற்றம் வந்துட போகுதுன்னு கேட்கிறேன் நான். இன்னொன்று, தேமுதிக இவ்வளவு நாளாக அமைதியாகவே தானே சார் இருந்தது. நான் கூட்டணி பத்தி அறிவிக்க மாட்டேன், நேரம் வரும்போது அறிவிப்பேன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்றதுக்கு என்ன பண்ணார் vijay? எங்காவது பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் வந்ததா? எங்காவது தேமுதிக தரப்பை அணுகுவதாக யூகங்கள் இருந்ததா? ஒண்ணுமே இல்லையே. vijay எப்படி பனையூர் பங்களாக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு கூட்டணி வரும்னு எதிர்பார்த்தாருன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்க அவ்வளவு பெரிய லீடராக இன்னும் தமிழ்நாட்டுல நீங்க உங்களை தக்க வச்சுக்கலையே, உங்களை நிரூபிக்கலையே, உங்களுக்குன்ற நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கிகள் இல்லையே. அப்போ vijay தேர்தலுக்காக எந்த வியூகத்தையும் வகுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல். அதனால விஜய்க்கு ஒரு பெரிய ஏமாற்றம். நீங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தா தானே ஏமாற்றம். அவர் தான் வருவாங்கன்றதுக்கான வாசலையே திறக்கவே இல்லையே. வாசலையே திறக்காம வருவாங்கன்னா பூட்டிய கதவை உடைத்து கொண்டு வருவார்களா? எனவே விஜய்க்கு அது ஒரு பெரிய ஏமாற்றம் இல்ல, அதிமுக தரப்புக்கு தான் ஏமாற்றம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளையும் நினைவுபடுத்தியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.